அனைவருக்கும் வணக்கம். கொல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவருக்கு நடந்த அநீதி என்னன்னு தெரியும். ஒரு டாக்டர் வந்து பல உயிர்களை காப்பாற்ற வேண்டியவங்க. அப்படி பல உயிர்களை காப்பாற்ற வேண்டிய அந்த குழந்தைக்கே என்ன அநீதி நடந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைக்கு அநீதி நடந்த உடனே போலீஸ்காரங்க அங்கே வந்தாங்க. போலீஸ்காரங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை ஆய்வு பண்ணாங்க. அங்கே வந்து ஒருத்தன் இப்படி அப்படியுமா போகிறதா தெரிய வந்தது. அந்த குழந்தைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத்து கடந்தது. இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் சஞ்சய் ராய் வீட்டுக்கு போனாங்க. அங்கே போயிட்டு அவங்ககிட்ட ஒரு ப்ளூடூத்து இருந்ததாகவும் இது ரெண்டும் ஒத்து போகுது, அப்போ இந்த குற்றத்தை செஞ்சவன் வந்து சஞ்சய் ராய் தான், அந்த ஷூவில் கூட ரத்த கரைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி தான் சஞ்சய் ராயை வந்து கைது பண்ணினாங்க. அந்த கைது பண்ணின சஞ்சய் ராயும் நான் தான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். பிள்ளைக்கு நடந்த கொடுமையை எல்லாரும் தெரிஞ்ச உடனே அனைவருமே வந்து ஒன்று இணைஞ்சு ஜஸ்டிஸ் ஃபார் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், இந்த சஞ்சய் ராய்க்கு சரியான தண்டனை கொடுக்கணும், இவன் மட்டும் இல்லை இதில் வந்து இன்னும் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே நம்ம ஜஸ்டிஸ் ஃபார் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அங்கவும் ஒரு கலவரம் ஏற்படுது. அந்த கலவரத்தில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக குழந்தைக்கு எங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததோ அந்த இடத்த மட்டும் அடித்து நொறுக்குறாங்க. இதை யாரு செஞ்சாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே ஜஸ்டிஸ் சொல்லும் போதே அங்கே அடித்து நொறுக்குறாங்க, தடயங்கள் அத்தனையும் அழைக்கிறாங்க. இதே போல தான் நம்ம வழக்குலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கலவரம் ஏற்பட்டது, எல்லா தடயங்களையும் அழைச்சாங்க. கொல்கத்தாவிலையும் சரிதாங்க, அங்கே தடயங்களை அழைச்ச உடனே அந்த இடத்த உடனே சீரமைச்சு சரி செஞ்சாங்க. இங்கவும் பார்த்தீங்கன்னா இங்கே பள்ளிக்கூடத்தில் கலவரம் நடந்ததும் தெரியல, உடனே அந்த பள்ளிக்கூடத்தை சரி பண்ணி புதுசாக புதுப்பிச்சுக்கிட்டாங்க, தடயங்களையும் அழைச்சிட்டாங்க. ஆனால் கொல்கத்தா வழக்கில் பார்த்தீங்கன்னா அங்கே உண்மையான போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. மாணவியை என்னன்னு பண்ணுனாங்க, எதனாலலாம் மாணவியோட உயிர் போச்சு அப்படிங்கிற உண்மையான போஸ்ட்மார்ட்டம் நடந்தது. மாணவியோட உடல்ல எவ்வளோ விந்து இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கூட சொன்னாங்க. இது வந்து ஒருத்தனுடைய விந்துவா இருக்க முடியாது, இதுல வந்து இன்னும் பல பேர் கூட்டு சதிகள் இருக்கலாம் அப்படின்லாம் வந்து நிறைய ஊடகங்கள்ல சொன்னாங்க. அதிக அளவுல நூற்றம்பது எம்எல் விந்து இருந்தது, இதுல வந்து இன்னும் பல பேர் இருக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் போஸ்ட்மார்ட்டம் நடக்கலை. நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு டாக்டர் கேட்டிருந்தோம், அந்த டாக்டரையும் தர மறுத்துட்டாங்க. நம்ம டாக்டர் கிடச்சிருந்தா நம்ம குழந்தைக்கும் உண்மையான போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கும். பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா உண்மையும் அன்னைக்கே வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். இன்னாரும் இந்த குலகார நாய்ங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்குங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் எப்போ மறைச்சாங்களோ அன்னை தேதியிலேருந்து இன்னை தேதி வரைக்குமே மறைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில்.
அந்த மருத்துவக் கல்லூரியில பார்த்தீங்கன்னா இந்த மாணவிக்கு மட்டும் கிடையாது, இதே போல இதுக்கு முன்னாடி மருத்துவம் பயின்று வந்த ஒரு மாணவனையும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மாணவனை கொலை பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவக் கல்லூரியில பல சட்டவிரோதமான செயல்கள் நடந்ததாகவும் அந்த மாணவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த சட்டவிரோதமான செயல்களை நீங்க செய்யறது சரியில்லை, இது வந்து தவறு அப்படின்னு அந்த மாணவன் வந்து கண்டித்து எதிர்த்து வந்து கேட்டான். அதுக்காக அந்த மாணவனை கொலை பண்ணிட்டாங்க. அந்த மாணவனுக்கு இந்த நாள் வரைக்குமே ஜஸ்டிஸ் கிடைக்கல அப்படின்னு அப்ப வந்து சொல்லப்பட்டாங்க. மாணவிக்கு நடந்த அநீதியை நம்மளால பொறுத்துக்க முடியல. எல்லா இடத்துலையும் எங்க திரும்பி பார்த்தாலும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே தான் இருந்தோம், ஜஸ்டிஸ் சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். அந்த ஜஸ்டிஸ் சொன்னதுக்கான பலன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சஞ்சய் ராய்க்கு தண்டனை கொடுக்குறாங்க. இதே போல பாப்பா ஸ்ரீமதிக்கும் நம்ம தொடர்ந்து ஜஸ்டிஸ் சொல்லிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா பாப்பாவை கொலை பண்ணின அந்த நாய்களுக்கும் தக்க தண்டனை கூடிய விரைவில் கிடைக்குங்க. அந்த மருத்துவ கல்லூரியில மாணவிக்கு நடந்த கொடுமைக்காக பொதுமக்கள் அனைவரும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், ஜஸ்டிஸ் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா அங்கு உள்ள முதலமைச்சர் மக்களோட மக்களா நின்று அவங்களும் வந்து குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்ததோட மட்டும் இல்லாம உடனே வந்து ஒரு அறிக்கையை வெளிவிட்டாங்க. இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், பெண் பிள்ளைகளுக்கு எவனாவது பாலியல் வன்கொடுமை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சாலே அவனுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே அங்க உள்ள முதலமைச்சர் அறிக்கை விட்டாங்க. ஆனா நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன செஞ்சாரு நீங்களே சொல்லுங்க. நம்ம போயிட்டு நம்ம பிள்ளைக்கு நடந்த அநீதிகளை அவர்கிட்ட எடுத்து சொன்னோம். ஐயா, அந்த பள்ளிக்கூடத்துல மர்மமான முறையில பாப்பா மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பல மாணவர்களோட உயிர்களும் அங்க போயிருக்கு. அவங்களோட உயிர்கள் போனதுக்கான காரணம், உண்மையான காரணம் இந்த நாள் வரைக்கும் தெரியல. இதுக்கு வந்து நீங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்மளும் சொன்னோம். ஐயா வந்து எந்த கொம்பனா இருந்தாலும் நான் விட மாட்டேன், கண்டிப்பா அவனுக்கு தக்க தண்டனை வாங்கி தருவேன்னு சொன்னாரு. சட்டசபையில கூட பன்னெண்டாம் தேதியே பாப்பாவை கொலை பண்ணிட்டதா தான் பேசினாரு. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் விடல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சமயபுரத்துக்கிட்ட தனலட்சுமி பொறியியல் கல்லூரி இருக்கு. அங்க கூட பாத்தீங்கன்னா பட்ட பகல்லே ஒரு மாணவியை வந்து மர்மமான முறையில உயிர் போச்சு. பேரு வந்து தாரணி. அவங்க அப்பா அங்க இருக்கும் போதே இவங்க அப்படி இப்படி ஓடுனாங்க. ஆனா எந்த ஒரு பதிலும் சொல்லல. அவரு கூட என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு கேக்குறாரு. உங்க குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா உங்க குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கல்லூரியில கூட பாத்தீங்கன்னா தாரணி மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இருபத்தாறு மாணவிகள் மர்மமான முறையில இறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பேர் வந்து கதிரேசன். அவர் வந்து ஒரு திமுகவோட எம்எல்ஏ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாணவிக்கு இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு தெரியாம கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்கு.
தாரணி உயிர் மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னும் எத்தனையோ இடத்துல எத்தனையோ சம்பவங்களை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாதனால அவனுங்க அலட்சியமாக வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி உடனே வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பிள்ளைய கொலை பண்ணணும் அப்படின்னு மர்மமான முறையில் கொலை பண்ணிடுறானுவோ. இதுக்கெல்லாம் வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில மாணவிக்கு நடந்த கொடுமையை எல்லாரும் பார்த்தாங்க. அதே போல உச்ச நீதிமன்றமும் பார்த்ததுங்க. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து தானாகவே முன் வந்து எடுத்தாங்க. பிள்ளைக்கு சரியான முறையில நீதி கிடைக்கணும், அந்த கொலகாரனுக்கு தண்டனை கிடைக்கணும், சட்ட நடவடிக்கை கடுமையா இருக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தானாகவே முன் வந்து மாணவியோட வழக்கை கையில எடுத்தாங்க. அந்த கையில எடுத்ததோட மட்டும் இல்லாம கூடிய விரைவில் கொலகாரனுக்கு தண்டனை கிடைக்கணும், இவனுக்கு கொடுக்குற தண்டனை மூலம் இனிமே வந்து எந்த இடத்துலையும் எங்குமே வந்து இது மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது, அது மாதிரி ஒரு கடுமையான தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு கூடிய விரைவில் இந்த வழக்கை முடிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை முடிச்சதோட மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அவனுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, கண்டிப்பா அவனுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கும், அது மட்டும் இல்லாம தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது போல செய்யற எல்லாருக்கும் தூக்கு தண்டனை கிடைக்கணுங்க. இந்த மாதிரி கடுமையான தண்டனை கொடுக்கும் போதுதான் இன்னும் இருக்கிறவனுவங்க திருந்தி வாழ்வானுவோ, நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்குங்க. என்னைக்கு இவனுக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னைக்குதான் அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடையுங்க. அதே போலதான் ஓடும் ரயில்ல பாத்தீங்கன்னா சத்யபிரியாவை சதீஷ் வந்து தள்ளி விட்டு கொலை செஞ்சான். அவனுக்கு வந்து நீதிமன்றம் சரியான முறையில தண்டனையை கொடுத்துருச்சு. அவனுக்கு தண்டனை கொடுத்த அன்னைக்குதான் குழந்தையோட ஆத்மாவே சாந்தி அடைஞ்சிருக்குங்க.
இந்த ரெண்டு வழக்குலையும் கொலகார நாய்ங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சது போலவே நம்மளுடைய வழக்குலையும் தீர்ப்பு கிடைக்கணுங்க. என்னைக்கு இந்த நாய்ங்களுக்கு நம்ம வழக்கில் தீர்ப்பு வந்து தண்டனையை அனுபவிக்கிறானுங்களோ அன்னைக்கு தாங்க நம்ம குழந்தையோட ஆத்மா சாந்தடையும்.
கண்டிப்பா சத்யபிரியா வழக்குக்கு தண்டனை கொடுத்த மாதிரியும் இன்னைக்கு கொல்கத்தாவில் மருத்துவக் கல்லூரியில சஞ்சய் ராய் அந்த மாணவிக்கு செய்த கொடூரத்துக்கு தண்டனை கிடைக்குது பாருங்களேன். இதே போலதான் நம்மளோட குழந்தைய எந்த நாய் என்ன பண்ணணும்னோ அவனுங்களுக்கும் சரியான தண்டனை கிடைக்குங்க. நம்பிக்கையோட இருப்போம். இந்த வழக்குகளுக்கு வரக்கூடிய தீர்ப்பு தாங்க நம்மளுடைய வழக்குக்கும் வரும். நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்போங்க. இந்த ரெண்டு வழக்குலையுமே பெண் பிள்ளைகளுக்கு தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு வழக்குக்கும் எப்படி தீர்ப்பு வந்ததோ அதே போல நம்ம குழந்தைக்கும் தீர்ப்பு வருங்க. அந்த கொலகாரனுக்கு கண்டிப்பா மரண தண்டனை கிடைக்குங்க.
நாட்டில் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா, பெண் பிள்ளைகளோட உயிர்களெலாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா, இப்போ சத்யபிரியா வழக்குலையும் சரி, மருத்துவக் கல்லூரி மாணவி வழக்குலையும் சரி, எப்படி காலம் கடத்தாமல் கூடிய விரைவில் அந்த கொலைகாரர்களுக்கு தண்டனை கொடுத்தாங்களோ அதே போல் இன்னும் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் இதே போல் காலம் கடத்தாமல் கூடிய விரைவில் இதே போல் தீர்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இனி நம்ம நாட்டில் கொலையும் நடக்காது, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பும் கிடைக்குங்க. இந்த ரெண்டு வழக்குலையுமே தீர்ப்பு அந்த கொலைகார நாய்ங்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சிருக்குங்க. அதே போலவே இன்னும் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் அந்த நாய்ங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கணுங்க. Justice for Srimathi.